அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு மாடித்தோட்டம் ஆரம்பத்துலேயும் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறீங்க. ஆரம்பத்தில் அக்காவால் தான் மாடித்தோட்டம் வைக்க ஆரம்பித்தோம். அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. சரி வைப்போம் அப்படின்னு சொல்லி வச்சோம். ஆனால் போக போக செடி ஒன்றும் துளிர் விட்டு அதில் பூ விட்டு காய் விட்டு அந்த காயை நம்ம பயன்படுத்தும் போது அதுக்கப்புறம் அந்த சந்தோஷத்தினால இன்னும் நிறைய செடிகள் வைக்க ஆரம்பித்து அது மேலே வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட்டும் கூட வந்துருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் ஆரம்பத்தில் போட்ட பாவக்காய். பாவக்காயில் தொடக்கத்தில் வந்து குட்டி குட்டியாக தான் காய்கள் வர ஆரம்பிச்சது. ஆனால் போக போக நம்ம உரம் வைக்க உரம் வைக்க அந்த காய்களுமே வந்து நல்லா பெருசாகவும் ஆரம்பிச்சது. அதுவே ஒரு சந்தோஷமாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் எங்களுடைய மாடி தோட்டத்தோட ஆரம்பம். நாங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான ஒரு சில காய்கறிகள் மட்டும் போட்டுட்டு இருந்தோம். அதாவது வெண்டைக்காய், பாவக்காய், கத்திரிக்காய், கொத்தவரங்காய், அப்புறமா வந்து அவரைக்காய் அப்படிலாம் போட ஆரம்பித்தோம். ஒரு சில இது வந்து பார்த்திங்கன்னா செடிகள்லாம் வச்சுருந்தோம், ஆனால் வளர்கிறதுக்கு லேட் ஆனது. அவரைக்காய்லாம் ஆரம்பத்தில் நல்ல பூச்செல்லாம் அரிக்க ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ அதுக்கப்புறம் மருந்து கொடுத்து நிறைய வந்து உரங்கள் எல்லாமே கொடுத்து இப்போ அதை ஓரளவுக்கு சரி பண்ணிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பூ, காய்கறிகள் எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது இது வந்து பொங்கல் அறுவடைக்காக நாங்கள் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கத்திரிக்காய் நிறைய கிடைக்குது. வெண்டைக்காய், வெண்டைக்காலே வந்து நாலு வெரைட்டி வச்சுருக்கோம். கொத்தவரங்காய், கொத்தவரங்காய் வந்து நார்மலாகவே நம்ம மாடி தோட்டம்னு இல்லை, வீட்டில் போட்டாவே அவ்வளோ காய்கள் கிடைக்குது. அதுவும் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கொத்தவரங்காய் வந்து பறிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டெல்லாம் விட்ட காலம் இருக்குது. அந்தளவுக்கு நல்லாவே வந்தது. வெண்டைக்காவும் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான வெண்டைக்காய், அதுக்கப்புறம் யானை தந்தை வெண்டை, அதுக்கப்புறம் சிகப்பு வெண்டைக்காய், இதெல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பொங்கல் அறுவடைக்காக நாங்கள் வந்து பறித்த காய்கறிகள். அதில் வந்து எங்களுக்கு வெண்டைக்காய் கிடச்சிது, அவரைக்காய் கிடச்சிது. அவரைக்காலையுமே வந்து ரெண்டு வெரைட்டி வச்சுருக்கோம். பட்டை அவரைக்காய் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீல அவரைக்காய் சொல்லுவாங்க, பிங்க் கலரில் இருக்கும் அந்த அவரைக்காய், இதுவுமே எங்களுக்கு கிடச்சிது. தொடக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நீல அவரைக்காய், அந்த பிங்க் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அவரைக்காயில் வந்து பூவே விட கிடையாது. இன்னும் இது வளர்ந்துட்டே இருக்கா, ஆனால் பூவே விடலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தெரிஞ்சவர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு சொன்னார், அவரைக்காய் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தோட கடைசியில் தான் அது வந்து பூவே விட ஆரம்பிக்கும், அப்போ தான் அதோட பருவம் தொடங்கும் அப்படின்னாங்க. அவர் சொன்ன மாதிரியே அதுக்கப்புறம் தான் பூ பூத்து இப்போ காய் காய்க்க ஆரம்பிச்சது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த அவரை செடி தான். நாங்கள் வந்து அவரைக்காய் பறிக்க போகும்போது அங்கே ஒரு வண்டு வந்து அந்த பூவில் வந்து தேன் எடுத்துகிட்டு இருந்தது. அதுவே பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அதனால தான் அதையும் இந்த வீடியோ கிளிப்பில் கூட ஆட் பண்ணிட்டேன். மற்றபடி நிறைய காய்கறிகள் பறித்தோம். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, மாடி தோட்டம் அப்படின்றது நம்மளோட சந்தோஷத்தையும் தாண்டி நமக்குள்ள ஒரு அ புதுவிதமான ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அதுதான் உண்மையும் கூட. நீங்க யாராவது மாடித்தோட்டம் போடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, உங்க பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா, உங்க ஏரியாவுக்கு பக்கத்தில இருக்க வேளாண் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா, அங்க தோட்டக்கலைத்துறை அப்படின்னு சொல்லி ஒரு தனியா ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்க போய் மாடித்தோட்ட கிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாவே குடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து அ ஒரு ஆறு க்ரோ பேக்கு, அதுக்கப்புறம் வந்து ஆறு கிலோல வந்து தேங்காய் நார், கூடவே வந்து ஒரு நாலு வகையான காய்கறியோட விதைகள் குடுக்குறாங்க. அதுக்கு தேவையான உரங்கள், அதாவது கெமிக்கல் இல்லாத அ ஆர்கானிக் உரங்கள், அ கூடவே வந்து இந்த வேப்பெண்ணெய், அதுக்கப்புறம் மண்ணுக்கு போடுறதுக்கான கொஞ்சம் லிக்விடும் குடுத்துட்ருக்காங்க. அவங்க கிட்டேயே மண்புழு உரம் தனியா குடுத்துட்ருப்பாங்க. அத நீங்க தனியா பே பண்ணி வாங்கணும். நாங்க அந்த மாதிரி தான் பே பண்ணி வாங்குனோம். அதுக்கப்புறம் க்ரோ பேக்கோட அளவு கொஞ்சம் பெருசா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்ப நாங்க ஆன்லைன்ல போட்டு க்ரோ பேக் மட்டும் வாங்கிட்டுருக்கோம். அ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவைப்படுதோ அது எல்லாமே நீங்களே உங்க வீட்ல அறுவடை பண்ணிக்கலாம். அ நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு செடி கூடயும் சாமந்தி பூச்செடி வச்சுருக்கோம். இது எதுக்காக அப்படின்னா, அ நம்ம செடிக்குல வந்து பூச்சியெல்லாம் வருது இல்லையா? பூச்சி, புழுலாம் வரும்போது, இந்த மாரி பக்கத்தில சாமந்தி பூ வச்சுட்டோம் அப்படின்னா, இதோட வாசனைக்கு வந்து அந்த பூச்சியெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி ஒ நாங்க பார்த்தோம். YouTubeல பார்த்தோம். அதனால தான் நாங்க ஒவ்வொரு செடி வச்சிருக்கும்போதும், அது கூட வந்து சாமந்தி பூச்செடியும் வச்சிருக்கோம். அ அதனால வந்து எங்களுக்கு பூச்சிகள் இப்ப வர்றது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இருந்தாலுமே நாங்க வந்து அமினோ அமிலம், அ மீனோ அமிலம் அந்த மாரி வந்து அ லிக்விட்லாம் நாங்க குடுத்துட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, என்னென்ன காய்கறிகள் பறிச்சிருக்கோம்னு பார்க்கலாம். அ இன்னைக்கு அறுவடையில வந்து பார்த்திங்கன்னா, மஞ்சள் சாமந்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா, மஞ்சளுக்கு அடுத்த கலர் சாமந்தி இருக்குது. கூடவே வந்து நான் சொன்னேன் இல்லையா, அ நீட்டமான அவரைக்காய், அந்த அவரைக்காய் பறிச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அ பச்சை மிளகா, கத்திரிக்காய், கத்திரிக்காய் கொஞ்சம் நிறையவே பறிச்சிருந்தோம். பாகக்காய், ரெண்டு எலுமிச்சை பழம், கூடவே வந்து ஆரஞ்சு கலர் இந்த சாமந்தி, இது ஒரு தனி வெரைட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, வெண்டைக்காய், அ கொத்தவரங்காய், அவரைக்காய் இருந்தது. அவரைக்காவை நான் வீடியோவில் காட்ட மறந்துட்டேன். இந்த காய்கறிகள் எல்லாமே பொங்கலுக்காக நாங்கள் அறுவடை பண்ணது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.